நான் ஸ்டாப் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Rajakili படத்தோட விமர்சனத்தை பார்க்க போகிறோம். Rajakili Thambi Ramaiah நடிப்பில் அவர் மகன் டைரக்ஷனில் வெளியாக இருக்கிற படம், சமுத்திரகனி நடிச்சிருக்காங்க. இப்போ இந்த படத்தோட கதை என்னன்னு பார்ப்போம். மனநல பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஒரு விடுதியை சமுத்திரகனி நடத்திட்டு இருக்காரு. இந்த நிலையில் வந்து மனநல பாதிக்கப்பட்டு குப்பையில் இருந்து சாப்பாடை பொறுக்கி சாப்பிட்ற ஒரு கதாபாத்திரமாக நம்ம தம்பி ராமையா காட்டுறாங்க. சமுத்திரகனி என்ன பண்ணுறாரு, நம்ம தம்பி ராமையாவை அவரோட இல்லத்தில் எட்டுன்னு வந்து பராமரிக்கிறாரு. அப்போ அவர்கிட்ட ஒரு டைரி இருக்குது. அந்த டைரியை எடுத்து பிரித்து படிக்கிறாரு. படித்தா சமுத்திரகனிக்கு பெரிய ஷாக்கு. ஏன்னா மிகப்பெரிய தொழிலதிபரான முருகப்பன் தான் அந்த மனநல பாதிக்கப்பட்ட நம்ம தம்பி ராமையா. என்னடா அது இவ்வளோ பெரிய தொழிலதிபர், இவருக்கு ஏன் இந்த நிலைமை அப்படின்னு கண்டுபிடிக்க போகிறாரு. அதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற விறுவிறுப்பான கதை மற்றும் பெண்களுக்கான அட்வைஸும் தான் இந்த படம்னு சொல்லலாம். படத்தோட மெயின் லீடு யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி ராமையா சார் தான். உங்களுக்கே தெரியும், பல படங்களில் பார்த்துருப்பேன். நான் குணச்சித்திர வேடமாக இருக்கணும் சரி, நகைச்சுவை வேடமாக இருக்கணும் சொல்லி ரெண்டுத்துலேயும் மனுஷன் பின்னி பெடல் எடுப்ப போகிற. இந்த படத்தில் முதல்ல வந்து அழுக்கு படிஞ்ச ஒரு ட்ரெஸ்ஸு, ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவராக அவரோட முதிர்ச்சியான நடிப்பை வந்து நமக்குள்ளே கடத்திடுறாரு. அப்படியே கட் பண்ணால் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபரான முருகப்பாவாக வராரு. மிடுக்கான உடை, லக்ஸரியான வாழ்க்கை அப்படின்ற மாதிரிலாம் காட்டுறாங்க. கொஞ்சம் இந்த இடத்துல நம்மளுக்கு நம்ப முடியலனா கூட அவரோட பெர்ஃபார்மன்ஸில் வந்து நம்மளை நம்ப வச்சுறாரு தம்பிராம். இன்னொரு கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தீபா பண்ணியிருக்காங்க, தம்பிராமையாவோட முதல் மனைவியாக. நம்ம ஹீரோ தம்பிராமையா வளர்ச்சியை கண்டு சந்தோஷப்படுறதா இருக்கட்டும், இன்னொரு சைடு வந்து சந்தேகப்படுற விஷயமா இருக்கட்டும் சொல்லி, ஏன்னா நம்ம தம்பி ராமையா வந்து அந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் வீக்குன்ற மாதிரி இந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. அதனால் ஏற்படுகின்ற பாதிப்பு தான் இந்த முழு படமும். முக்கியமாக இந்த படத்தில் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர் அவருக்கு ஏற்படுற சின்ன சலனத்தால் தன் குடும்பத்தார் வந்து சந்தேக பார்வையால் அவர் எந்த மாதிரியான நிலைமைக்கு தள்ளப்படுறாரு அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரபலமான ஒரு ஹோட்டல் முதலாளியோட கதை தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். நம்ம அப்போ வந்து பரபரப்பான பேசப்பட்ட ஒரு உண்மை சம்பவம். அதை தழுவி தான் வந்து தம்பி ராமையா இந்த படத்தோட ஸ்டோரி எழுதியிருக்காரு. படத்தில் இன்னொரு முக்கியமான கேரக்டர் சமுத்திரக்கனி. கொஞ்சம் காட்சிகள் தான் வராரு. இந்த முருகப்பா யாரு அப்படின்றது வந்து அவர் தான் வந்து எல்லாருக்கும் கதை சொல்லியாக இந்த படத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்காரு. அவரும் தன்னோட நடிப்பு மூலமாக சிறப்பாக பங்களிச்சிருக்காரு. இசையை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் வந்து தம்பி ராமையாவே பண்ணியிருக்காரு. பாடல்கள் ஓரளவுக்கு பரவாயில்ல. பின்னணி இசை வந்து வேற ஒருத்தர் பண்ணியிருக்காரு, அவர் சிறப்பாகவே பண்ணியிருக்காரு. பாடல்கள் கூட அவர்கிட்டே கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருக்காருன்னு தோணலாம். தம்பி ராமையாவோட பாடல்கள் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லுவேன். மொத்தத்தில் இந்த Rajakili படம் எதை பற்றி பேசுதுன்னா, ஒரு எவ்வளோ பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் சரி, கொடை வள்ளலாக இருந்தாலும் சரி, சபலம் ஒரு மனிதனை எந்த அளவுக்கு இறக்கி விட்டுரும் அப்படின்ற விஷயத்தையும், ஒரு பெண்ணோட சந்தேக புத்தி ஒரு எவ்வளோ பெரிய மனிதனாக இருந்தாலும் அவனை எப்படி நடுத்தரில் விட்டுரும் அப்படின்றதான் உணர்வுபூர்வமாக சொல்லியிருக்காரு. முக்கியமாக கிளைமேக்ஸை சொல்லணும். கிளைமேக்ஸ் வந்து நிறைய இந்த ஆண்களை சந்தேகப்படுற பெண்களுக்கான ஒரு பாடமாக தான் இந்த படம் இருக்குது. இந்த படத்தை முதல் தடவையாக தம்பி ராமையா அவர் மகன் உமாபதி ராமையாவே இயக்கியிருக்காரு. அவரும் நல்லபடியாக பண்ணியிருக்காரு. இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். இது ஒரு நல்ல படம். பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நன்றி, வணக்கம்.